Arasiyal Aayiram நேயர்களுக்கு பிரபல நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் காலமானாருங்கிற செய்தி அவர் குடும்பம் மட்டும் இல்லாமல் அவருடைய நண்பர்கள், ரசிகர்கள், உறவினர்கள், திரைத்துறையினர் எல்லாரையும் உச்சகட்டமான ஒரு சோகத்துக்கு ஆளாக்கியிருக்குது. அப்படிப்பட்ட அந்த ரோபோ சங்கரை பற்றி இதுவரை யாருமே சொல்லாத, இதுவரை வெளிவராத சில முக்கியமான விஷயங்களை இப்போ நம்ம உங்களோட பகிர்ந்துக்க போகிறோம். நிச்சயமாக இது நீங்கள் கேள்விப்படாத ஆச்சரியமான செய்தியாக இருக்கும். இந்த செய்தி மூலியமாக பல நல்ல தகவல்களும் பாடமும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் இதை நீங்கள் கவனமாக கேட்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் நீங்கள் இதை பகிர்வு ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் உபயோகமாக இருக்கும். இந்த ரோபோ சங்கர்கிட்ட உள்ள பல சிறப்புகளை எண்ணி எண்ணி இன்றைக்கி அவருடைய ரசிகர்களும் நண்பர்களும் மனம் வருந்தி அழுது கண்ணீர் விட்டு அவருக்காக அஞ்சலி செலுத்துகிறாங்க. அப்படிப்பட்ட அந்த ரோபோ சங்கர்கிட்ட வெளியே வராத, தெரியாத, யாரும் சொல்லாத ரகசிய செய்தி என்னங்கிறத இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்குவோம். ஆரம்பத்தில் சின்ன திரை மூலம் தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தினவர் தான் ரோபோ சங்கர். நகைச்சுவையாக நடிப்பார். அவருடைய அந்த உடல் மொழி, அவருடைய பேச்சு, அவருடைய உதட அசைவுலாம் வித்தியாசமாக இருக்கும். ரசித்தாங்க. லட்சக்கணக்கான ரசிகர்கள் அவர்கள்ட்ட இணைய ஆரம்பித்த பிறகு அவர் அப்படியே அந்த சின்ன திரையிலேருந்து வெள்ளித்திரைக்கு போனது நமக்கெல்லாம் தெரியும். அந்த வெள்ளித்திரையில் அவர் முத முத தீபாவளிங்கிற ஒரு திரைப்படம் மூலியமாக 2007 தான் அறிமுகமாகிறாரு. அப்படி அறிமுகமாகிற அவர் அவர் மட்டும் நடிகர் இல்லை, அவருடைய மனைவி பிரியங்காவும் சின்னத்திரை நடிகராக இருந்தாங்க, நடிகையாக இருந்தாங்க. அவருடைய மகள் இந்திரஜா பிகில் படத்தில் விஜய் கூட நடிச்சிருக்கிறாங்க. இப்படி குடும்பமே ஒரு கலை குடும்பமாக இருக்கிறப்ப இவர் நிறையா வெள்ளித்திரைப்படங்களை நடிக்க ஆரம்பிச்சிட்டார். புலி, விஸ்வாசம், மாரி, வேலைக்காரங்கிற பல படங்களில் நடித்தாலும் வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரங்கிற ஒரு படத்தில் தான் அவர் நடித்தது லட்சக்கணக்கான ரசிகர்களை அவருக்கு உருவாக்கிருச்சு. அவ்வளவு ஒரு சிறப்பான சூப்பரான நடிகராக அவர் வந்துட்டார். பிரபலமான கதாநாயகர்களை எப்படி ரசிகர்கள் பாராட்டினாங்களோ கொண்டாடினாங்களோ அந்த அளவுக்கு ரோபோ சங்கரை பாராட்டவும் கொண்டாட ஆரம்பிக்கிற அளவுக்கு ரசிகர்கள் கூடிட்டாங்க. அப்படிப்பட்ட அந்த ரோபோ சங்கர் சின்ன திரையில் இருக்கிறப்பே சில தேவையில்லாத பழக்கங்களுக்கு ஆளாகி உடலை கெடுத்துக்கிட்டாருங்கிறது தான் ஒரு வருத்தமான செய்தியாக இருக்குது. பல நல்ல விஷயங்களை பண்ணியிருக்காரு. ஒரு மனிதர் வந்து இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சிட்டாருன்னா அவர் செய்த நல்ல விஷயங்களை தான் முதல் சொல்லணும். அந்த அடிப்படையில் வந்து ரோபோ சங்கர் வந்து ரொம்ப நல்ல மனிதர், எல்லார்ட்டையும் இனிமையாக பேசக்கூடிய ஆள். இப்போ சினிமா துறையில் வந்து ஒருத்தர் இருக்காங்கன்னா 4 பேர் அவர் நல்லவரும்பாங்க, 4 பேர் கெட்டவரும்பாங்க. ஆனால் ரோபோ சங்கரை வந்து எல்லாருமே நல்லவர்னு சொல்கிறாங்க. காரணம் அவர் பழகக்கூடிய அந்த பழக்கம் அப்படி. எல்லார்ட்டையும் ரொம்ப இனிமையாக பழகுவார். தன்னால் முடிஞ்ச அளவு அடுத்தவங்களுக்கு ஏதாவது உதவக்கூடிய ஒரு எண்ணம் கொண்டவராக இருப்பார். அதே போல் தனக்கு வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு உணவு வர்றப்போ வந்து எக்ஸ்ட்ராவே ஒரு 5 பேர் 10 பேருக்கு சேர்ந்து உணவு கொண்டு வந்து மற்றவங்களையும் தன் கூட அமர வச்சு அவர்களுக்கும் உணவு பரிமாறி ஒன்றா சாப்பிட்டு ஒரு மகிழ்ச்சி காணக்கூடியவர். இந்த சிறப்பான குணம் வந்து எம்ஜிஆர் அவர்கள்ட்டையும் விஜயகாந்த் அவர்கள்ட்டையும் மட்டும்தான் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. விஜயகாந்த் அப்படித்தான் ஒவ்வொரு ஷூட்டிங்லையும் மற்ற எல்லாரையும் அரவணைச்சு உட்கார வச்சு ஒன்றா சாப்பிடுவாராம். அதனாலேயே இவரை வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ரோபோ சங்கரை வந்து சின்ன விஜயகாந்துங்கிற அளவுக்கு எல்லாரும் புகழ ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் அவர்கிட்ட உள்ள ஒரு சிறப்பு. ஆனால் இப்போ என்ன நடந்திருக்கு, இவர் நடுவில் வந்து சில பழக்க வழக்கங்களால் உடல்நல கோளாறு உச்சகட்டத்தில் ஏற்பட்டு அதனால் பாதிக்கப்பட்டு மஞ்சக்காமால நோய் உருவாகி 2 வருஷம் கடுமையாக ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கிறாரு. அவர் வாயினால் சொன்ன ஒரு அரை நிமிட செய்தியை ஒரு பிகைன் வுட்ஸுங்கிற ஒரு யூடியூப் சேனலில் அவர் சொன்னதை நம்ம கேட்டுட்டு அடுத்து நம்ம வீடியோவுக்கு போனால் நல்லாயிருக்கும்.
நான் அடிக்காத சரக்கே கிடையாது, நான் பார்க்காத பாட்டிலே கிடையாது. அதாவது 60 ரூபால இருந்து ஒரு 60,000 ரூபா பாட்டில் வரையும் பார்த்துட்டேன். எல்லாத்துலயுமே தி எக்ஸ்ட்ரீமா வந்து நான் அப்பவே என்ஜாய் பண்ணிட்டேன். தொலைக்காட்சிக்கு வந்த ஷார்ட் பீரியட்லே உலகத்திலே இந்த ஃபிளைட் தான் கிடையாது. ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஃபிளைட்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல உட்கார்றதுல இருந்து, அது ட்ரெயினா இருக்கட்டும், லக்ஸுரி காரா இருக்கட்டும், பாட்டிலா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே எல்லாத்தையும் எக்ஸ்ட்ரீமா பார்த்துட்டேன். ஸோ எல்லாத்தையும் வந்து அப்படி போட்டு உடைச்சதுனால அதை பார்க்கும்போது I am very
அவரே என்ன சொல்கிறாரு, நான் எல்லாத்தையுமே எக்ஸ்ட்ரீமாக பார்த்துட்டேங்கிறார்ல, அதுதான் ஒரு வினையாக போச்சு. சின்ன திரையில் இருக்கிறப்ப 60 ரூபா பாட்டிலேருந்து ஒரு பாட்டில் 60,000 பாட்டில் வரைக்கும் நான் வந்து அனுபவிச்சிட்டேன் அப்படிங்கிறப்ப அது என்னாச்சு, இவருக்கு கடுமையான அந்த கல்லீரல் கோளாறை கொண்டாந்து விட்டுருச்சு. அதனுடைய விளைவு என்னாச்சு, 2 வருடமாக இவர் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டு உடல் மெலிந்து மோசமான நிலைக்கு போயிட்டு அதுக்கு கடுமையான சிகிச்சை எடுத்த பிறகு ஓரளவு அப்படி தேறி வந்திருக்கிறாரு. அப்படி தேறி வந்தவரோட அவருடைய குடும்பத்தார், ரசிகர்கள்ட்ட, நண்பர்கள்ட்ட சொன்னார், நான் பழையபடி வந்துட்டேன், நான் இனிமேல் என்னுடைய உடல் ஆரோக்கியத்தை நல்லபடியாக பார்த்துக்குவேன் அப்படி இப்படி நல்லா ரொம்ப சந்தோஷமாக பேசியிருக்காரு. அப்படி பேசின நிலையில தான் ஒரு புது படத்தில் படப்பிடிப்பில் ஈடுபட்டுருக்கிறப்ப தான் திடீர்னு மயக்கம் அடைஞ்சு கீழே விழுந்திருக்கிறாரு. உடனே அவரை தூக்கிட்டு போயிட்டு அவர் வளமையாக சிகிச்சை எடுத்துகிட்டு வந்த சென்னை ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில் தான் சேர்த்துருக்காங்க. அவங்க நல்லா சிறப்பான வைத்தியம் பார்க்கக்கூடிய ஆஸ்பத்திரி தான். இருந்தாலும் இவருடைய அந்த போகிறப்ப உள்ள கண்டிஷன் சரியில்லாமல் இருந்திருக்கு. ஒன்று ஃபஸ்ட்டு லோ ப்ரெஷர், குறைந்த இரத்த அழுத்தம் இருந்திருக்குது. அந்த உடல் உறுப்புகள் பாதிப்பான நிலையில் இருந்ததுனால ஐசியூவில் வச்சு ரொம்ப முயற்சி பண்ணியிருக்காங்க மருத்துவமனையில் எப்படியாச்சும் காப்பாற்றிடுவோண்டு. மருத்துவத்தில் குறை இல்லை, அவர் உடல் உறுப்புகளை வந்து அதெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கல, எடுத்துக்கலை. அதனால தான் அவர் உடல் வந்து உயிர் பிரிஞ்சிருச்சுங்கிற ஒரு வருத்தமான சோகமான செய்தி வந்திருக்குது. இதற்கு எல்லாரும் திரைத்துறையினர்கள் வந்து பிரபலங்கள்லாம் போய் அஞ்சலி செலுத்தியிருக்கிறாங்க. மாண்புமிகு முதலமைச்சர் உள்ளிட்டவர்களும் போயிட்டு அவர்களும் அஞ்சலி செலுத்தியிருக்கிறாங்க. இப்போ இந்த ரோபோ சங்கர் அவர்களுடைய சிறப்புகளை சொன்ன நாம், இந்த ரோபோ சங்கருக்கு இப்படிப்பட்ட நிலை வர்றதுக்கு இது ஒரு காரணமாக இருக்குமோங்கிற ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் ஒரு தகவலை பரிமாறிக்கிட்டோம்னா அது எல்லாருக்கும் உபயோகரமாக இருக்குன்றதான் நம்ம அடுத்த ஒரு செய்தியை சொல்ல வர்றோம். இது வந்து நம்ம ரோபோ சங்கர் அவர்களை வந்து குறைப்படுத்துறதுக்காக குற்றப்படுத்தி பேசுறதுக்கானதோ இல்லை, ஒருவேளை இப்படி இருக்குமோங்கிற ஒரு கற்பனையில் தான் பேசுகிறோம். அதற்கான வாய்ப்பு கூட அதிகமாக இருக்குது. இது நமக்கு ஒரு பாடமாக இருக்குங்கிறதுனால தான் இதை நம்ம வந்து நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துக்கிறோம். ரோபோ சங்கர் உயர்ந்ததற்கு முக்கியமாக காரணம் வந்து கல்லீரல் பிரச்சனைங்கிறது இப்போ தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அப்போ கல்லீரல் வந்து எப்படி பாதிப்பு ஏற்படுங்கிறப்ப பலரும் சொல்லக்கூடிய வாசகம் என்னவா இருக்குன்னா, கல்லீரல் வந்து 4 வகைப்படும்னு சொல்கிறாங்க. கல்லீரல் பிரச்சனை 4ல் 1 வந்து ஃபேட்டி லிவர், ஈரல் கொழுப்பு. 2 வந்து லிவர் ஹெப்படைட்டிஸ், ஈரல் வீக்கம். அடுத்து லிவர் சிரோசிஸ், ஈரல் சுருங்குறது. அடுத்து லிவர் ஃபெயிலியர், ஈரல் செயலிழக்கிறது. இந்த 4 வகை சொல்கிறாங்க. சரி, எப்படி இந்த லிவருக்கு இந்த பாதிப்புலாம் வருதுன்னா, ஒரு மனுஷனுக்கு வந்து உடம்புக்கு தேவையான பொருள் வந்து காற்று, நீர், உணவு. காற்று இல்லாட்டி வாழ முடியாது, ஏன்னா காற்று உள்ளே போயிட்டு வெளியில் வரணும். அதே மாதிரி நீர் இல்லாட்டி வசிக்க வாழ முடியாது. நீர் போனால் தான் உடல் உறுப்புகளில் வந்து ரத்த ஓட்டம் இருக்கும், சுறுசுறுப்பு இருக்கும், சாப்பிடக்கூட உணவு செரிக்கும், சத்துக்களை பிரித்து வந்து தேவையான இடங்களுக்கு அனுப்பும். எல்லாம் செய்கிறது நீர். காற்று, நீர், அடுத்து உணவு. உணவு இருந்தால் தான் அந்த உணவு மூலியமாக அவனுக்கு சத்து போகும். இதெல்லாம் உடலுக்கு தேவையான பொருள். இதெல்லாம் நம்ம உடம்பு வந்து அப்சர்வ் பண்ணிக்கிறோம். ஆனால் மதுங்கிறது ஒரு துளி கூட இந்த உடம்புக்கு தேவையில்லாத ஒரு பொருள். இதெல்லாம் புரிஞ்சுங்க.
காற்று தேவை ஏற்றுக்கிறோம், உணவு தேவை ஏற்றுக்கிறோம், தண்ணி தேவை ஏற்றுக்கிறோம். மதுவே இந்த உடம்பு ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. அதனால தான் சொல்கிறாங்க மது வந்து மெல்ல கொள்கிற விஷங்கிறாங்க. மதுவை எடுப்புறது கல்லீரல் வந்து அதிகமாக வேலை செய்ய ஆரம்பிக்குது. நல்லா புரிஞ்சுங்க, இப்போ தான் கவனிக்கணும் நீங்கள். இந்த மதுவை அவன் குடிக்கிறதுனால கல்லீரல் என்ன பண்ணுதுன்னா, நம்ம தேவையில்லாத ஒன்று நம்ம கிட்ட வருதுன்னு என்ன பண்ணுதான், போராடி அதை வெளியே தள்ளுறதுக்கு முயற்சி பண்ணுது. இப்படி போராடுறப்ப அந்த கல்லீரலை சுற்றி நச்சு பொருட்கள் உருவாகுது. அந்த நச்சு பொருட்கள் உருவாகி என்ன பண்ணுது, அந்த கல்லீரலுடைய செல்களை வந்து சேதப்படுத்துது. நல்லா கவனிங்க. அதனால வந்து கல்லீரலில் வந்து கொழுப்பு படிஞ்சு அது வீங்குது. இதைத்தான் ஆல்கஹாலிக் ஹெப்படைட்டிஸ் அப்படிங்கிறாங்க. இந்த ஆல்கஹாலிக் ஹெப்படைட்டிஸ் உருவாச்சுனால கல்லீரல் ஃபெயிலியர் ஆகுதுன்னு அர்த்தம். இப்போ உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரும், அப்போ குடிக்கிற ஆளுகள் எல்லாருக்குமே சரி வரும், இந்த மாதிரி கல்லீரல் ஃபெயிலியர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மதுவை தொடாதவங்களுக்கு இந்த மாதிரி கல்லீரல் கோளாறு வருது, அதுக்கு என்ன காரணங்கிற கேள்வி உங்களுக்குள்ள என்ன உதிக்குது, அதுக்கும் பதில் சொல்லிடுவோம். மது அருந்தாதவங்களுக்கும் வரும், ஒரு சிலருக்கு மட்டும். அது யாரு? அதிகப்படியான எடை, அதாவது அப்நார்மல் வெயிட்டில் இருப்பாங்க. அந்த வெயிட்டை குறைக்கிறதுக்கான முயற்சி எதுவுமே அவங்க பண்ண மாட்டாங்க. அவர்களுக்கு முறையற்ற உணவு முறை, கண்டதை வாங்கி சாப்பிட்றது, கண்ட நேரத்தில் சாப்பிட்றது, கண்ட இடங்களில் வாங்கி சாப்பிட்றது, அப்புறம் வந்து ஹை ப்ரெஷர், ஓவர் அதிகப்படியான இரத்த அழுத்தம், பிளட் ப்ரெஷர் உள்ளவங்க. இது மட்டும் இல்லாமல் சுகர் அதிகமாக உள்ளவங்க. சிலருக்கு சுகர் இருக்கும், அதை கண்ட்ரோலுக்கே பண்ண மாட்டாங்க, அதை ரொம்ப அலட்சியப்படுத்திட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு கட்டத்தை சுகர் தாண்டிருச்சுன்னா அது எல்லா உறுப்புகளையும் பாதிக்கடைக்க வைக்கும், கல்லீரலையும் பாதிக்கடைக்க வைக்கும். இப்படி உள்ளவங்களுக்கு கல்லீரல் தொந்தரவு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது ரொம்ப கம்மி. அதிகமாக யாருக்கு பாதிப்பு ஏற்படும்? 100க்கு 100% மது அருந்துறவங்களுக்கு பாதிப்பு வரும். அப்படி பாதிப்பு வர்றப்ப இந்த கல்லீரல் பாதிக்கப்பட்டுங்கிறதுக்கு அறிகுறி என்ன இருக்குது? ஒரு சிலருக்கு சிம்டம்ஸே இல்லாமல் திடீர்னு பாதிப்பு வெளிக்காட்டுங்கிறாங்க. ஆனால் சிம்டம்ஸ் வரும். அது என்ன? அதாவது மஞ்சக்காமால வரும், வயிற்றுல நீர் கோக்கும், சோர்வு, பலகீனம், மேல் வயிற்றுல வலி, இது மாதிரி ஏதாச்சும் ஒரு சிம்டம்ஸ் வந்த உடனேயே உடனே நம்ம என்ன பண்ணணும்? மருத்துவர்கிட்ட போயிடணும். ரொம்ப பேர் என்ன பண்ணாங்க, மஞ்சக்காமலைன்னு வந்துட்டாலே நம்ம நாட்டு மருந்து சாப்பிட்டா தேவலான்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கொடுக்குற ஆள்கிட்ட போவாங்க. ஆனால் இவருக்கு வந்திருக்கிற மஞ்சக்காமலையோடைய அறிகுறி வெறும் 5% இருந்துச்சுன்னு வச்சுங்க. அது சாதாரண மஞ்சக்காமலையாக இருந்தால் அந்த நாட்டு மருந்து காடை கொடுக்குறது நல்லா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவே ஒரு 50% 60% கோளாறு உள்ளதாக இருந்து நாட்டு மருந்து சாப்பிட்டாருன்னா மேலும் மேலும் கோளாறு அதிகமாகி அந்த ஈரல் செயலிழப்பு மட்டும் இல்லாமல் உடல் உறுப்புகள் பாதிப்பாகி அவருடைய முடிவு வந்து மரணத்தில் தான் முடியுங்கிறது தான் மருத்துவ குறிப்பாக இருக்குது.
அதனால் இப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த சிம்டம்ஸ் எது வந்தாலும் உடனடியாக போயிட்டு நம்ம மருத்துவர்கிட்ட பார்த்துட்டோம்னா அவங்க செக் பண்ணிவிட்டு நம்ம உறுப்பு பலகீனமாகிற சேதமாகிறதுக்கு முன்னாடி அதை தடுக்கிறதுக்கான நடவடிக்கை எடுத்துட்டாங்கன்னா காப்பாற்றிடலாங்கிறது தான் இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிற செய்தியாக இருக்குது. நம்ம அந்த காணொலியில் பேசக்கூடிய அவர் என்ன சொல்கிறாரு, நம்ம ரோபோ சங்கர் நான் எல்லாத்தையும் எக்ஸ்ட்ரீமாக பார்த்துட்டேங்கிறார்ல, அந்த எக்ஸ்ட்ரீமாக பார்த்ததில் என்ன அவருக்கு லாபம்? ஒரு மனிதன் மது அருந்துறான்னா அதை அருந்துற சில நிமிடங்கள் மது மயக்கத்தை தவிர வேறு எந்த லாபமுமே கிடையாது. அவருடைய உடல் உறுப்புகள் எல்லாம் கொல்லப்படுது, அவருக்கு அவரே விஷம் சாப்பிட்ற மாதிரி தான் அது அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்வு, இந்த செய்தி மூலியமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது, பாடமாக இருக்குது. இதனால எல்லாரும் இந்த செய்தியை நம்ம மட்டும் கேட்கறது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் உறவுகளுக்கெல்லாம் இதை நம்ம பகிர்ந்தோம்னா ஓரளவு இந்த மது பழக்கத்தை விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு தான் இதை நம்ம உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறோம். இதை சொல்கிறது மூலியமாக நம்ம ரோபோ சங்கர் அவர்களோட எந்த வகையிலையும் நம்ம வந்து குறைத்து மதிப்பிட்டோ அல்லது அவர் மேலே குற்றம் சொல்லியே இல்லை, அவருடைய இழப்பு இப்படியும் இருக்குமோங்கிற ஒரு ஏக்கத்திலையும் அனுதாபத்திலையும் தான் நம்ம அந்த செய்தியை பகிர்ந்துக்கிறோம். ரோபோ சங்கர் மிக சிறந்த நல்ல மனிதர், திறமையான ஆள், பலரும் அவரை வந்து பாராட்டுறாங்க. அப்படிப்பட்ட அந்த மனிதருக்கு இது மாதிரி சில பழக்கங்கள் இல்லாமல் இருந்திருந்தால் இன்னும் அவர் பல வருடங்கள் வாழ்ந்திருப்பார், அவர் குடும்பத்தை பார்த்துருப்பார், நண்பர்களை பார்த்துருப்பார், திரைத்துறையை பார்த்துருப்பார்ல. இப்படி கண்டு பெரிய பிரபலத்தை கண்டு நம்மளுக்கெல்லாம் தெரியுது, பிரபலம் இல்லாமல் எத்தனை உயிர்கள் போயிட்டு இருக்குங்கிற அந்த வருத்தமான செய்தியை தான் பகிர்ந்துக்கிறோம். ரோபோ சங்கர் அவர்களை இழந்து வாடக்கூடிய அவரது குடும்பம், நண்பர்கள், திரைத்துறையினர்கள், அத்தனை ரசிகர்கள் அத்தனை பேர்களுக்கும் நம்ம இந்த arasiyalaayiram channel வழியாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் நண்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி.